Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, my V three ஆட்ஸ்லேருந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. ஸோ இது ஒரு பதட்டமான செய்தின்னு கூட எடுத்துக்கலாம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ சக்தியானந்தன் வந்து அடுத்த பெயிலுக்கு வந்து ஃபைலிங் போட்டிருக்கதா கோர்ட்டில் ஒரு மனு போட்டிருக்கதா நமக்கு ஒரு நேற்றே ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நான் ரீசெண்டாக செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த டேட் வந்திருக்குது. ஸோ அது அஃபிஷியலான அந்த ஹைகோர்ட் வெப்சைட்லேயே நான் போய் அந்த ஃபைலிங் நம்பரை போட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஹியரிங் டேட்டை இன்றைக்கி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது, ஸோ அந்த நியூஸ் உண்மையாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த நியூஸை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ இந்த கேஸ் டீட்டெயிலை எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ஸ்டேட்டஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். கேஸ் ஸ்டேட்டஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஒரு பேஜ் வரும். ஸோ அதை ஃபஸ்ட்டில் இருக்கிறதுலேயே ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ இதில் வந்து ஃபைலிங் நம்பர் ரெண்டாவதாக இருக்கும். ஸோ இதில் அதில் நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபைலிங் நம்பரை வச்சு நம்ம கேஸை செக் பண்ணி பார்க்கலாம். இல்லை அதில் பார்த்தீங்கன்னா கேஸ் டைப்புன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் கேஸ் டைப் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்எல், ஸோ அதை டைப் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்துடும் கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபைலிங் நம்பரை என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ ஃபைலிங் நம்பரை என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த இயர் போட்டிருக்காங்க, இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருங்கிறத ஆட் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறமா கீழே அந்த கேப்சா நம்பர் கேட்கும், கேப்சா நம்பரையும் கொடுத்துருங்க. ஸோ அதை கொடுத்து நீங்கள் சர்ச்சின்னு கொடுத்துட்டாலே ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கீழே வந்துடும். ஸோ இல்லை கேஸோட டீட்டெயில், ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஆயிருக்குது, ஃபைலிங் எப்போ போட்டிருக்காங்க, ஸோ எல்லா நம்பருமே இதில் வந்துடும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இதில் நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ யார் மேலே பெட்டிஷன் டீட்டெயில் இருக்குது, எம்டி சக்தியானந்தன் அவருடைய அட்ரஸையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா யார் ரெஸ்பாண்டன்ட்னு பார்த்தீங்கன்னா deputy superintendent of police economic office so Chennai. So அந்த நம்பரையும் கொடுத்துருக்குறாங்க. பெட்டிஷன் யார் போட்டிருக்காங்க அவங்களுடைய பேரும் அதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கேஸ் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்புறமா கீழே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா மற்ற எல்லா டீட்டெயிலும் கீழே இதில் இருக்குது. ஸோ இதில் கீழே ஹியரிங் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்குறாங்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கி தான் ஹியரிங் எடுக்க போகிறதாவும் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ எப்போ வேணாலும் அவருக்கு ஹியரிங் நடக்கலாம். ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்ப்போம், நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அவருக்கு எப்போ ஹியரிங் நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே இதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வெப்சைட்டில் இப்போ நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் இதில் தெரிய வரும்.
ஸோ நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹியரிங் டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கி தான் அந்த ஹியரிங் டேட்டு போட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து எப்போ வேணாலும் ஒரு ஹியரிங் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸாகவே நம்ம எடுத்துப்போம்.
So my V three members எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பீங்க. ஸோ நானும் பதட்டமாக தான் இருக்கிறேன். ஸோ அவருக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தப்பு செய்யலை அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்கும் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம், அவருக்கு பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் இதை எதிர்பார்க்கவே இல்லை, ஹியரிங் டேட் இன்றைக்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஹியரிங் கொடுத்தது ரொம்பவே நல்லதாக போச்சு. ஸோ நிறையா பிரச்சனையில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் டேட்டு தள்ளி போகாமல் சீக்கிரமாக வந்தது எனக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ பார்ப்போம் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ ஹியரிங் அப்போ அவருக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா, ஸோ அவர் தீர்ப்பு தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, ஒரு ஜட்ஜோட கையில் தான் இருக்குது. ஸோ இல்லை நியாயத்தோட பக்கமும் இருக்குது. ஸோ அவர் மேலே நியாயமாக இருந்ததுன்னா ஜட்ஜி கண்டிப்பாக அவரை வெளியில் விடுறதுக்கு வேறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவருக்கு பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ பார்த்துக்கிட்டே இருப்போம் அவருக்கு பெயில் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது நியூஸ் வந்தால் நான் உங்களுக்கு உடனே தெரியப்படுத்துறேன். அடுத்த வீடியோவை நான் ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், நம்ம எம்டி சக்தியானந்தன் வெளில வருவாருன்னு சொல்லிட்டு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. கோர்ட்லேருந்து வேறு ஏதாவது நமக்கு ஒரு நியூஸ் வந்ததுன்னா நான் உங்களுக்கு உடனே நம்ம சேனலில் தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோவை எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம சேனலோட டச்லேயே இருங்க. இதே மாதிரி வேறு சூப்பரான நியூஸோட நான் உங்களை அடுத்து வந்து நான் சந்திக்கிறேன்.